பாராளுமன்ற தேர்தலில் வணிகர்களின் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அரசுதான் அமைய வேண்டும். புகையிலை பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது தவறு என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு மாநில தலைவர் vikramaraja தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வணிகர் சங்கங்களின் தஞ்சை மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பேரமைப்பு மாநில தலைவர் ஏ எம் vikramaraja செய்தியாளர்களிடம் கூறுகையில், வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு வருகின்ற மே ஐந்தாம் தேதி மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் வணிகர்களின் பாதுகாப்பு மற்றும் கோரிக்கை குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. அதனை மத்திய மாநில அரசுகள் கட்டாயம் நிறைவேற்றி தர அழுத்தம் தர இருக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலில் வணிகர்களின் கோரிக்கையை யார் யார் நிறைவேற்றுவார்கள் என்பதை எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை தந்துள்ளோம். வணிகர்களின் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அரசுதான் அமைய வேண்டும் என வணிகர்கள் மத்தியிலேயே வலியுறுத்த தொடங்கியுள்ளோம். மேலும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருக்கும் நகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட கடை வியாபாரிகளுக்கு மீண்டும் கடை தருவதாக உறுதியளித்தனர்.